Hello, வணக்கம். நான் உங்கள் Sara from Sara Tarot. Welcome back to our channel. நடப்பது எல்லாம் நன்மைக்கே, நன்மையாக நடந்த எல்லாவற்றுக்கும் நான் பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லிக்கலாம். ஸோ நம்ம என்ன டாபிக் பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, உங்கள் பர்சன் உங்களை பற்றி என்ன ஃபீல் பண்ணுறாங்க, உங்களை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இந்த ரிலேஷன்ஷிப்பை பற்றி என்ன மாதிரியான ஒரு தாட்ஸ் அவங்களுக்கு இருக்குது, இப்போ கரண்ட்டில் அவங்க எப்படி ஃபீல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்றத தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ அது வந்து ராசிப்படி பார்க்க போகிறோம், சரிங்களா? மேஷம் டு மீனம் வரையில் உள்ள ஒரு ஒரு ராசிக்கும் தனித்தனியாக அவங்க அவங்களுடைய பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் வந்து பார்க்க போகிறோம். இந்த ரீடிங் உங்களுக்கு எந்த அளவுக்கு ரெசனேட் ஆகுது, இதை பார்த்துட்டு நீங்கள் என்ன ஃபீல் பண்ணுறீங்க அப்படின்றத கண்டிப்பாக நீங்கள் கமெண்ட்டில் எனக்கு தெரியப்படுத்துங்க. அண்ட் லைக் பண்ணுங்கள், நிறையா ஷேர் பண்ணுங்கள். அண்ட் நம்ம சேனலை புதுசாக பார்க்குறாங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபர்தராக அப்லோட்ஸ் பண்ணுற வீடியோஸ் உங்களுக்கு ஆன் டைம் நோட்டிஃபிகேஷனில் வரும். அண்ட் ரிலேஷன்ஷிப் சார்ந்து உங்களுக்கு வேறு என்ன மாதிரியான ரீடிங் வேணும் அப்படின்றத தாராளமாக நீங்கள் எனக்கு கமெண்ட் பண்ணலாம். ஓகே, அண்ட் இந்த மாதிரி ரிலேஷன்ஷிப் சார்ந்து ப்ரைவேட் ரீடிங் வேணும் அண்ட் ரிலேஷன்ஷிப் சம்மந்தமான வேறு ஏதாவது ஹீலிங் அந்த மாதிரி உங்களுக்கு வேணும்னா தாராளமாக நீங்கள் என்னை வந்து காண்டாக்ட் பண்ணலாம் த்ரூ அவுட் டிஸ்பிளே தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு. ஓகே, அண்ட் இந்த ரீடிங்கை பார்த்துட்டு நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் thanks to universe we are both together. Okay, தமிழில் பிரபஞ்சத்துக்கு நன்றி, நாங்கள் ஒன்றாக இணைந்துள்ளோம் அப்படின்னு டைப் பண்ணி உங்களோட ஃபீட்பேக்கை கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ கடகராசி, உங்கள் பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸ் என்னவா இருக்குது அப்படின்றத பற்றி நம்ம இப்போ பார்க்கலாம். What's your person's current feelings and thoughts towards Cancer? Okay, we have two heart, we have changing them.
ஸோ நீங்கள் வந்து லைக் இந்த ரிலேஷன்ஷிப் ரொம்ப கஷ்டமானது இதுதான். ஸோ இதை ஈஸியாக அவ்வளோ ஈஸியாக கொண்டு போக முடியாது. நம்ம பர்சனும் வந்து ரொம்ப ஒரு டாக்ஸிக்கான ஒரு பர்சன், ரொம்ப ஈஸியாலாம் அவ்வளோ சீக்கிரம் இந்த ரிலேஷன்ஷிப் வந்து நெக்ஸ்ட் லெவலுக்கு போக முடியாது. ஸோ அவங்களும் ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்க. ஸோ இந்த பர்சன் இவ்வளோ வந்து ஒரு ஒரு ரொம்ப டாக்ஸிக்காக இருக்காங்களே, ரொம்ப வந்து கடினமான ஒரு மனிதராக இருக்காங்களே, ஸோ இவங்களை நம்பி நம்ம அப்போ என்ன செய்ய முடியும், அது கரெக்டாக இருக்குமா அப்படின்ற மாதிரியான விஷயங்கள்லாம் உங்களுக்கு இருந்திருக்கும், அந்த ஃபீல் இருந்திருக்கும். இப்போ கூட மேபி இருக்கலாம். ஸோ பட் அவங்க வந்து அவங்க அதை ஃபீல் பண்ணுறாங்க, அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு இன்செக்யூர்டு ஃபீல் வந்து இருக்குன்றதை அவங்க உணர்றாங்க. அது மட்டும் இல்லாமல் ஸோ அந்த விஷயங்களை மாற்றிக்கணும் அப்படின்ற மாதிரியான சில நடவடிக்கைகள் மேற்கொள்கிறாங்க, அவங்களே அவங்க மாற்றிக்கிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி வந்து இங்கே ரீடிங்கில் வருது. ஓகே, ஸோ உங்கள் எக்ஸ்பெக்டேஷனுக்கு தகுந்த ஒரு நபராகவும் மாறிக்கிட்டு இருக்காங்க. பட் நீங்கள் வந்து அதாவது அவங்களுக்கு என்ன முடியுமோ அந்த விதமான எக்ஸ்பெக்டேஷன் வச்சுருந்தா பரவாயில்ல. ஸோ அதை தாண்டி நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கும் போது அதுவும் அவங்களுக்கு வந்து ரொம்ப பயமாக இருக்குது. ஆக்சுவலாக நீங்கள் அவங்க என்ன ஃபீல் பண்ணுறாங்கன்னா, நீங்கள் ரொம்ப அதிகப்படியாக எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறீங்க, அவங்களுக்கு என்ன டிசர்விங்கோ அதுக்கு மேலே நீங்கள் எக்ஸ்பெக்டேஷன் வைக்கிறீங்க. ஸோ அந்த எக்ஸ்பெக்டேஷன் அப்போ ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் போகும்போது நீங்கள் வந்து அவங்க உங்களை சீட் பண்ணுற மாதிரி நீங்கள் நினச்சிடுறீங்க. ஸோ அந்த ஒரு பயமும் இருக்குது. இப்போ நம்ம என்ன தான் சேஞ்ச் பண்ணிக்கிட்டாலும் but at the end of the moment அவங்களோட எக்ஸ்பெக்டேஷனை வந்து நம்ம ஃபுல்ஃபில் பண்ண முடியலன்னா நம்மளை ஒரு சீட்டராக நினச்சிடுவாங்களோ, ஓகே அப்படின்ற மாதிரி இருக்குது. அண்ட் ஸோ உண்மையாக நீங்கள் அவங்கள உண்மையாக தான் நேசிக்கிறீங்களா இல்லையா அப்படின்ற மாதிரியான ஒரு ஃபீலிங்ஸுமே அவங்களுக்கு இருக்குது அப்படின்ற மாதிரி காட்டுது. ஸோ நீங்களோ இல்லை அவங்களோ வந்து ரொம்ப சோஷியலைஸ்ட் ஆகாமல் இருக்கிறீங்க அப்படின்னா ஸோ இனிமே அது மாதிரி இருக்கக்கூடாது. கொஞ்சம் வெளி உலகத்துக்கு நீங்கள் போகணும். இதில் இருந்து வேற, அதாவது எப்பவுமே இந்த ரிலேஷன்ஷிப் இந்த மாதிரியான விஷயங்களே யோசிச்சுக்கிட்டு இது பின்னாடி சுற்றிக்கிட்டு இல்லாமல் இதை தாண்டி வெளியில் ஒரு உலகம் இருக்குல்ல, அதுலேயும் மிங்கிள் ஆகணும் அப்படின்றதும் அவங்களுடைய ஃபீலிங்ஸில் வந்து கண்டிப்பாக இருக்குது. Okay, not compatible. Okay, getting hurt. We have rushing.
ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் சரியான புரிதல் இல்லை. ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து நீங்கள் ஒரு மாதிரி லைஃப் ஸ்டைல், நீங்கள் ஒரு மாதிரி இருக்கீங்க, அவங்க ஒரு மாதிரி இருக்காங்க. ஸோ இது எல்லாமே அவங்களுக்கு வந்து தெரியுது, ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் உங்களை ஏதாவது அவங்க வந்து எப்படி ஒரு மாதிரி ட்ரிகர் பண்ணுறது, இல்லை வந்து ஹர்ட் பண்ணியிருந்தது, இல்லை உங்களை ஏதாவது டிசப்பாயின்மெண்ட் பண்ணியிருந்தாங்கன்னா அதுக்கெல்லாம் ரொம்பவே அவங்க ஷேமாக ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, மேபி உங்களுடைய ஃபிசிக்கை கூட அவங்க கிண்டல் பண்ணியிருக்கலாம். ஸோ அதுக்கெல்லாம் இப்போ அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. அண்ட் வந்து இப்போ வந்து ஒரு ரஷ்ஷிங் எனர்ஜி இருக்குது. ஸோ எப்போ வந்து திருப்பியும் இந்த ரீகன்சிலேஷன் ப்ராசஸ் ஒர்க் அவுட் ஆகும், எப்போ நம்ம பர்சன் கூட நம்ம வந்து அதே கனெக்ஷனில் இருப்போம், அதே பாண்டிங்கில் இருப்போம் அப்படின்ற மாதிரி. ஆனால் ரஷ்ஷிங் அவங்களோட எனர்ஜியில் இருக்குது, அவங்களுடைய ஃபீலிங்ஸில் இருக்குது. பட் ஏதாவது நீங்கள் ஹர்ட் பண்ணுற மாதிரி ஆயிடுமோ, நீங்கள் அவங்கள காயப்படுத்துறீங்களோ அப்படின்ற ஒரு பயம் உணர்வும் நிறைய இருக்குது. அண்ட் உங்களோட எக்ஸ்பெக்டேஷன் வந்து அவங்களால ஃபுல்ஃபில் பண்ண முடியாமல் போயிடும் அப்படின்ற ஒரு பய உணர்வும் அவங்களுக்கு இருக்குது. ஏன்னா நீங்கள் அவங்கள ரொம்ப கடினமான ஒரு பர்சன், டாக்ஸிக் பர்சன் அப்படின்னு நீங்கள் நினச்சது அவங்களுக்கு வந்து தெரியுது, அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ அதனால சில விஷயங்கள் மாற்றிக்கிட்டு இருக்காங்க. பட் மாற்றியும் பிரயோஜனம் இல்லாமல் போயிடுமோன்ற பயம் அவங்களுக்கு நிச்சயமாக இருக்குது. ஸோ let's see வேறு என்ன மாதிரியான மெசேஜ் வருது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். The ex. So past விஷயங்கள்ல இருந்து ஹீல் ஆக பார்க்குறாங்க, சரிங்களா? நீங்கள் இப்போ பிரேக்கப்பில் இருந்தாலும், நோ கான்டாக்டில் இருந்தாலும், இல்லை வந்து வேற ஒரு ரிலேஷன்ஷிப்பில் வந்து நீங்கள் இன்ட்ராக்ட் பண்ணிக்கிட்டு இருந்தாலும், ஐ மீன் வந்து கொஞ்சம் இன்ட்ராக்ட் பண்ணுறது, அதுக்கான பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தாலும், இல்லை அவங்களோட லைஃப்பில் கரண்ட்டில் ஒரு ரிலேஷன்ஷிப் இருந்து பேச்சுவார்த்தை போயிட்டு இருந்தாலும், பட் இந்த பாஸ்ட் விஷயத்தை, எக்ஸ் பாஸ்ட் விஷயத்தை பற்றி அவங்க யோசிக்கிறாங்க, அதை ஹீல் பண்ணணும் அப்படின்ற மாதிரி நினைக்கிறாங்க. ஆனால் மோரோவர் இந்த கனெக்ஷன் ஒரு க்ளோஸ்டு டோர் மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ உங்கள் சைடு எல்லா கதவும் அடைக்கப்பட்டிருக்கு. அண்ட் வந்து இல்லை நீங்கள் அந்த மாதிரி ஃபீல் பண்ணலாம். ஸோ எல்லாமே பிளாக் பண்ணியிருக்காங்க, எல்லா சைடும் பிளாக் ஆகிருக்கு. அவங்க எங்கே என்ன நினைக்க போகிறாங்க, அவங்களுக்கு வந்து என் மேலே ஒரு தாட் ஃபீலிங்லாம் இருக்கா அப்படின்னு ஒரு கேள்வி இருக்கும் இல்லையா? கண்டிப்பாக அவங்க உங்களை பற்றி ஃபீல் பண்ணுறாங்க அப்படின்றது தான் இங்கே தெரியுது. அண்ட் அந்த பாஸ்டில் நடந்த மிஸ் அண்டர்ஸ்டாண்டிங், அந்த ஹார்ட் ப்ரோக்ஸ் அதெல்லாம் வந்து ஹீல் பண்ணணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ சரியான பாதை கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. இப்போது உங்களுக்கு தேவையான விஷயங்களை செய்கிறதுக்கும், உங்களை வந்து டிசப்பாயின்மெண்ட் பண்ணாமல் உங்களுடைய நீட்ஸை ஃபுல்ஃபில் பண்ணுறதுக்கும் ஒரு சரியான பாதை அவங்களுக்கு கிடைக்குமான்னு பார்க்குறாங்க. ஸோ அகைன் இந்த ஒரு கனெக்ஷனுக்கு என்ன வழின்றது பார்க்குறாங்க. ஸோ எதை பண்ணால் இந்த கனெக்ஷன் ரீகன்சிலேஷன் ஆகும், எதை பண்ணால் இந்த பாண்டிங் வந்து திருப்பியும் வந்து ரீஸ்டார்ட் ஆகும், ஸோ அதற்கான சரியான வழி என்ன அப்படின்றத பார்க்குறாங்க. அண்ட் கண்டிப்பாக எந்த காலத்துலேயும் உங்களை அவங்க குறைச்சி மதிப்பிடலை. உங்களுக்கு அந்த மாதிரியான எண்ணம் இருந்தால், ஸோ அது வேண்டான்றதுனால தான் இப்படி ஒரு ரீடிங் வருது. அந்த மாதிரியான எண்ணம் இல்லை உங்கள் மேலே. நீங்கள் டிசர்விங்கான, நீங்கள் கரெக்டான ஒரு பர்சன் தான். ஸோ அவங்க தான் அதற்காக மாறுறதுக்கான முயற்சி செஞ்சு ஃபெயிலியர் ஆயிருக்காங்க. ஸோ அதை நினச்சி இப்பவும் வருத்தப்படுறாங்க அப்படின்ற மாதிரி தான் அவங்க பர்சனுடைய கரண்ட் ஃபீலிங்ஸ் அண்ட் தாட்ஸில் வருது. ஓகே, ஸோ கடகம் உங்களுக்கான உங்கள் பர்சனுடைய Currentfeelings பார்த்தோம். ஸோ நீங்கள் கமெண்ட் செக்ஷனில் கண்டிப்பாக உங்களுடைய ஃபீட்பேக் கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you.